ஆகஸ்ட் மாதம் 12ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை. பசும்புல் வெளிமீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதாலே தீங்கிற்கும் அஞ்சிறேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். திருப்பாடல் 23 1-4 முடிவுள்ள வசனங்கள். அப்பா, தாவீது ராஜாவோடு இணைந்து கொண்டு எங்கள் ஆயரும் எங்கள் ஆத்தும நேசருமாயிருக்கிற உம்மை அப்பா நாங்கள் ஆராதிக்கிறோம். ஒரு குடும்பமாய் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் ஒரு நல்ல ஆயனை போல் எங்களை நீர் தூக்கி சுமந்திருக்கிறீர். நாங்கள் செல்லும் இடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு காவலாய் அனுப்பி எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி நீர் எங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா ஆராதனைக்கும் பாத்திரர் என்று சொல்லி உம்மை பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. இன்றைய நாள் முழுவதும் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. எதிலுமே குறைபடாமல் சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் உம்மை தேடுகிற உம்முடைய பிள்ளைகள் எதிலுமே குறைபடாமல் நீ நிறைவாய் வழி நடத்தியிருக்கிறீர். உண்ண உணவு கொடுத்தீர், உடுக்க உடை கொடுத்தீர், இருக்க இருப்பிடம் கொடுத்தீர், அன்பு செய்ய மனிதர்களை கொடுத்தீர், எங்களை சுற்றிலும் நல்ல உறவுகளை கொடுத்தீர். செல்லும் இடமெல்லாம் சென்ற இடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு காவலாக அனுப்பினீர். கையிட்டு செய்த வேலைகளெல்லாம் நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுத்தீர். எங்கள் வாழ்க்கையில் அநேகரை சந்தித்தோம். சந்தித்த ஒவ்வொரு நபர்களையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினீர். அப்பா, எங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினீர். அன்பும் அருளையும் இரக்கத்தையும் நிரப்பி எங்கள் இருதயத்தை உம்மை போல நீர் மாற்றினீர். அப்பா, உம்முடைய அன்பையும் உம்முடைய இரக்கத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொள்ளும் பாத்திரமாக நீர் எங்களை மாற்றினீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் அப்பா நீர் எங்களை பாதுகாக்கும் விதம், ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை வழிநடத்தும் விதம் ஒரு தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் மேலானது ஆண்டவரே. எல்லா உறவுகளை காட்டிலும் மேலான உறவாய் நீர் எங்களோடு கூட உடன் பயணிக்கின்றீர். எங்கள் ஆத்தும நேசராய், எங்களுக்கு நிறைவை தருகிறவராய், எங்களுக்கு சமாதானத்தை தருகிறோம் அப்பா சமாதான தலைவராய் நீர் ஒருவரே இருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி ஒரு குடும்பமாய் உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகிற தெய்வம், தாவீதின் திறவுகோலை உடைய தெய்வம், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிற தெய்வம் நீர் ஒருவரே ஆண்டவரே. அப்பா, சகலத்தையும் புதிதாக்குகிறவர், சர்வ வல்லமையுள்ளவர், விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய், சர்வ வல்லமையுள்ள தெய்வமாய், சாவை வென்றவராய், அப்பா சாவினாலே சாவிற்குரிய அதிகாரத்தை முறித்தவராய், இதோ எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்த உயிர் தெழுந்த சர்வ வல்லமையுள்ள தெய்வமாய் நீர் இருக்கிறபடினால உம்முடைய நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம். நீர் ஒருவரே, நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ள தெய்வம். எங்களுக்காக விண்ணக மகிமையை துறந்து மண்ணகத்திற்கு வந்து உம்மையே வெறுமையாக்கி உம்மையே தாழ்த்தி எங்களுக்காக அப்பா மரணம் மட்டும் உம்மை வெறுமையாக்கின தெய்வம். இருதயத்தின் ஆழத்திருந்த அப்பா உம்முடைய நன்மைத்தனங்களை அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா எல்லாவற்றையும் படைத்து அப்பா எல்லா படைப்புகளை காட்டிலும் உன்னத படைப்பாய், மேன்மையான படைப்பாய் உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் படைத்த உம்முடைய பிள்ளைகளாக எங்களை நீர் தேர்ந்தெடுத்தீர். எல்லா படைப்பிற்கும் அப்பா உன்னத படைப்பாய் நீர் எங்களுக்கு முடிசூட்டி இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் படைத்திருக்கிற எல்லாவற்றையும் நாங்கள் ஆளுகை செய்யும்படி, அதிகாரம் செலுத்தும்படி அப்பா எங்களுக்கு நீர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீர். உம்முடைய பரிசுத்தத்தில் பங்கு கொடுத்திருக்கிறீர். உம்முடைய உருவையும் உம்முடைய சாயலையுமே நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். உம்முடைய உயிர் மூச்சை எங்களுக்குள்ள ஊதிருக்கிறீர். அப்படியாக வாழ்கிறோம் நாங்கள் அல்ல, எங்களுக்குள் நீர் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர். எங்களுக்குள் உம்முடைய இறை சாயலில் நீர் ஊற்றியிருப்பதனால் அப்பா எங்களூர் நீர் செயலாற்றி கொண்டிருக்கிறீர். பரிசுத்த ஆவியானவர் எங்களை இயக்கிக் கொண்டிருக்கிறீர். நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி. உம்முடைய வார்த்தையினால் நீர் எங்களை ஆற்றி தேற்றுவதற்காக நன்றி. உம்முடைய வார்த்தையினால் நீர் எங்களோடு கூட பேசுவதற்காய் நன்றி. இடைபடுவதற்காய் நன்றி. கீழே விழும் நேரங்களிலெல்லாம் நீர் எங்களை தூக்கி சுமப்பதற்காய் நன்றி ஆண்டவரே. இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர் அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் மற்றவருக்கு வழிகாட்டும் நட்சத்திரமாய் இருக்க வேண்டுமே ஒழிய தடையா இருக்கக்கூடாது என்று சொல்லி இன்றைய நாளில் எங்களுடைய வார்த்தையின் வழியாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே. அப்பா 20 வயது நிரம்பிய ஒவ்வொரு யூதரும் கோயில் வரியாக அரை செக்கேல் செலுத்த வேண்டும் என்று சொல்லி விடுதலை பயணம் 30:13 நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அரை செக்கேல் என்பது 2 நாள் கூலி. அப்பா இதோ நீரே கோயில், இதே இறைமகன் தவிர அப்பா இயேசு இறைமகன் தவிர நீர் ஒருவரே கோயில் என்பதையும் கூட எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்படிப்பட்டவர் கோயில் வரி செலுத்த வேண்டிய தேவையே இல்லை. ஆனாலும் கூட நீர் கோவில் வரியை செலுத்துகின்றீர். அதற்கு முக்கிய காரணம் இந்த நற்செய்தியில நீர் பேதுருவிடம் சொல்வது போல தடையா இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான். நீர் இந்த மண்ணுலகத்துல வாழ்ந்த பொழுது எல்லாருக்கும் முன்மாதிரியாகவும் உலகிற்கு ஒளியாகவும் சொல்லிலும் செயலிலும் நீர் வல்லவராயும் இருந்தீர் ஆண்டவரே. எவருக்கும் நீர் தடையா இல்லை அப்பா. நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு காரியத்தையும் நீரே செய்து காட்டினீர். அப்படியாக எங்கள் தலைவரும் எங்கள் மீட்பரும் எங்கள் இரட்சகருமாய் நீர் எல்லாவற்றையும் செய்து காட்டியிருக்கிறீர் என்றில் அதே போல நாங்களும் செய்து காட்ட வேண்டும், உம்மை போல நாங்களும் வாழ வேண்டும், முன்மாதிரியா இருக்க வேண்டும் என்று யாருக்கும் தடையா இருக்கக்கூடாது என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். இன்றைய முதல் வாசகத்திலும் கூட இறைவாக்கினர் எசேக்கியேலுடைய அழைப்பை குறித்து நாங்கள் வாசிக்கிறோம். இந்த எசேக்கியேல் யூதா நாட்டினர் பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்ட 5ஆம் ஆண்டில் இதோ உம்மால் அழைக்கப்படுகிறார். இறைவாக்கினர் எசேக்கியேலுடைய அழைப்பை ஒவ்வொருவருடைய அழைப்பாக நாங்கள் பொருத்தி பார்க்கிறோம். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் ஒரு நோக்கத்திற்காக நீர் அழைக்கிறீர். எடுத்துக்காட்டாக வாழ அப்பா, இதோ இந்த சமுதாயத்தை சீர்திருத்த, சமுதாயத்தின் தீமைகளை சுட்டிக்காட்ட, சமுதாயத்திற்கு உலகிற்கும் உப்பாக ஒளியாக வாழ்ந்து உமக்கு சான்று பகரக்கூடிய வாழ்க்கை வாழ எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஆண்டவரே. மிகுந்த கனிதந்து உமக்கு மகிமை தரக்கூடிய வாழ்க்கையை இச்சமுதாயத்தின் தீமைகளை களைந்து நன்மைகளை நாங்கள் விதைக்கக்கூடிய கருவிகளாக இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஆண்டவரே. மலை மேல் இருக்கும் நகர் மறைவாய் இருக்க முடியாது. இதோ நாங்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து அப்பா எங்களால் முடிந்த வரை உலகிற்கு ஒளி கொடுத்து உப்பாய் அநேகருடைய வாழ்க்கையில சுவை கொடுத்து சாட்சியான ஒரு வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஏக்கத்தோடு எதிர்பார்ப்போடு இந்த ஜெபத்துல இணைந்து என் ஜெபம் கேட்கப்படுமா, என் கண்ணீர் துடைக்கப்படுமா, என் வாழ்க்கையில் ஒளி கிடைக்குமா என்று சொல்லி நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு உம்மை பற்றி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய பரலோகத்தின் பலகணிகள் திறக்கப்படுவதாக, ஆசீர்வாதத்தின் மழை ஊற்றப்படுவதாக, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக, அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள் உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டையினாலும் முறியடிக்கப்படுவதாக. உம்முடைய ஜனத்திற்கு நீர் விரும்புகிற ஆசீர்வாதத்தை மழையாய் நீர் பொழிவீராக. பரலோகத்தின் பலகணிகள் உம்முடைய பிள்ளைகளுக்காக திறக்கப்படுவதாக. இருதயத்தில் இருக்கிற ஆசைகள், இருதயத்தில் இருக்கிற ஏக்கங்கள், எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள், அப்பா இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான கலக்கங்கள், பயங்கள் யாவற்றையும் விலக்கி இந்த இரவு வேளையில ஒரு ஆசீர்வாதம் ஒவ்வொரு பிள்ளைகளும் அனுபவிப்பார்களாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, ஒரு வேலை வாய்ப்பிற்காக, குடும்பத்தில் ஆசீர்வாதம் எடுக்குமா கிடைக்குமா என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய பரலோகத்தின் பலகணிகள் திறக்கப்பட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக. வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையின் எப்பக்கமும் ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் அடைக்கப்பட்டு அப்பா உமக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு உம்முடைய பரலோகத்தினுடைய பலகணி உம்முடைய பிள்ளைகளுக்காக திறக்கப்பட்டு அப்பா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா இயற்கை பாதிப்புனால, இயற்கை அசம்பாவிதங்களால பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள், குடும்பத்துல சமாதானத்தை இழந்திருக்கிற பிள்ளைகள், அநேக இழப்புகளையும் அநேக வழிகளில் பாடுகளையும் போராட்டங்களையும் சந்தித்து இப்பேற்பட்ட வாழ்க்கையை நான் வாழ்ந்துதான் ஆக வேண்டுமா என்று கேள்விக்குறிகளோட மனதுல சஞ்சலங்களோடு இந்த இரவு வேளையில உறக்கம் வராமல் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் மரணத்தின் விளிம்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக. அப்பா இந்த இயற்கை அசம்பாவிதங்களால உயிரிழந்திருக்கிற ஆத்துமங்கள் உம்முடைய பரலோக வான்வீட்டை பெற்றுக்கொள்வார்களாக. உடைமைகளையும் உறவுகளையும் இழந்து அனாதைகளாகவும் திக்கற்ற நிலையிலும் இருக்கிற பிள்ளைகள் உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக.
நீரே தாயும் தகப்பனுமாய் எல்லா உறவுமாயிருந்து பிள்ளைகளை தொடக்க நேரம் முதல் அவருடைய வாழ்வின் இறுதி நேரம் வரைக்கும் நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. அன்றாட தேவைகள், உணவு, உடை, உறைவிடம் என்று சொல்லி அடிப்படை தேவைகளை ஒரு தகப்பனை காட்டிலும் மேலாக, தாயை காட்டிலும் மேலாக நீர் சந்தித்து கொடுப்பீராக. எங்கள் நாட்டு தலைவர்கள், நாட்டின் விளிம்பில் இருக்கிற ஏழை எளிய மக்கள் ஆண்டவரே, சமுதாயத்தினால ஒதுக்கப்பட்ட நிலையில, வெறுத்து ஒதுக்கப்பட்ட நிலையில, தள்ளப்பட்ட நிலையில இருக்கிற சிறிய குழந்தைகள், விதவைகள், பெண்கள் யாவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற முதியவர்கள், பிள்ளைகளால பெற்றோர்களால கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற அநாத இல்லங்கள் இருக்கிற குழந்தைகள், முதியவர்கள் யாவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், வறுமை கோட்டுக்கு கீழே ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், கடன் பாரங்களோடு இருக்கிற பிள்ளைகள், நிந்தைகளையும் அவமானங்களையும் ஒவ்வொரு நாளும் தாங்க முடியாமல் அப்பா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் இந்த வாழ்க்கை நான் வாழ வேண்டுமா என்ற போர்க்களத்தில் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு பதில் கொடுப்பீராக. அப்படியாக இந்த இரவு வேளையில எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரும் உம்முடைய ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்றுக் கொள்வார்களாக. உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் இந்த இரவு நேரம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பதாக. நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகள், வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.